மிக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நாம் நம்மளுடைய சேனலை தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கும் அந்த வரிசையில இன்றைய பதிவுல நம்ம தெரிஞ்சுக்கக்கூடியதும் கூடியதும் இன்னுமே வந்து சுவாரஸ்யமான ஒரு தகவல் தான் திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அருகே சிவன்மலை அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோவிலானது அமைந்திருக்கு அந்த சிவன்மலை கோவிலில் நிறைய விஷயங்கள் காணப்பட்டாலுமே கூட ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்றது அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய கோவிலுடைய பெட்டி தான் ஏன்னா சிவன்மலை ஆண்டவன் கோவில் உத்தரவு பெட்டி கொடுத்த உத்தரவுப்படி நாட்டில் பல்வேறு விதமான சம்பவங்களானது நடந்திருக்கு அதாவது ஒவ்வொரு விதமான விஷயங்களுமே பல்வேறு விதமான தாக்கங்களை எல்லாம் ஏற்படுத்தியிருக்கு தான் சொல்லணும் ஸோ சிவன் திரிபுரத்தை அழிக்க மேருமலைய வெள்ளாக பயன்படுத்திய பொழுது அதிலிருந்து சிதறிய ஒரு பகுதியை தான் சிவன்மலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க இன்றுமே திருப்பூர் மாவட்டத்தில் இந்த ஆலயம் ரொம்பவே பிரசித்தி பெற்றது திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களில் யாரெல்லாம் இந்த ஆலயத்திற்கு போயிருக்கீங்க அப்படின்றத மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க கூடவே பார்த்தீங்கன்னா சிவன்மலை அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் ஏற்படக்கூடிய பொருள் மாற்றம் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒன்று ஏன்னா அந்த உத்தரவுப்பட்டியில வைக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளினுடைய தாக்கம் நாட்டுல கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு இன்றும் வந்து நம்பப்படுது பார்வதி மற்றும் அகத்தியர் சிவனை நோக்கி தவம் செய்த தளம் அப்படின்னும் வள்ளி மலைக்கு சென்று வள்ளியை மனம் முடித்த முருகன் வள்ளியோடு இங்கு திரும்பி வந்து குடி கொண்டதாகவும் வந்து செல்லப்படுது சோ சிறப்பு வாய்ந்த இந்த மலையை நம்ம வழிபாடுகள் செய்து அங்க இருக்கக்கூடிய முருகப்பெருமானையும் வழிபாடு செய்தோம் அப்படின்னா கண்டிப்பா திருமண தடை குழந்தை பாக்கியம் தொழில் மேன்மை உள்ளிட்ட அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் இந்த கோவில தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது கூடிய ஆண்டவனுடைய உத்தரவு பெட்டியானது அதில் வைக்கக்கூடிய ஒவ்வொரு விதமான பொருட்களுமே உலகில மிகப்பெரிய தாக்கங்களை வந்து ஏற்படுத்திட்டு இருக்கு இதுல உணவுப் பொருட்கள் மளிகை பொருட்கள் பூஜை பொருட்கள் அப்படின்னு எல்லாமே வந்து வைத்து தாங்க பூஜை செய்யறாங்க அதாவது இந்த பொருள் எப்படி வைக்கப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா யார் இங்கு என்ன வைக்கணும் அப்படின்றத பக்தர்களுடைய கனவுல முருகப்பெருமான் வந்து சொல்றாரு ஸோ அவங்க கோவில் நிர்வாகத்த அணுகை குறிப்பிட்ட பொருளை பூஜையில வைக்குமாறு வந்து சொல்லுவாங்க இவங்க சொல்றதை கேட்ட உடனே வந்து பூசாரி வைக்கிறது கிடையாதுங்க உடனே பூசாரி இவங்க சொல்றது உண்மைதானா ஏற்கனவே பெட்டியில் இருக்கக்கூடிய பூஜை பொருளை மாற்றலாமா அப்படின்னு இறைவன்கிட்ட வந்து பூ போட்டு பார்ப்பாங்களாம் சோ இந்த இப்படி பூ போட்டு பார்க்கும் பொழுது வெள்ளை பூ வந்தா மாற்றலாம் சிகப்பு பூ வந்தா அவர்கள் பொய் சொல்லுகிறார்கள் என்ற அர்த்தம் அப்படின்னும் சொல்லப்படுது சோ இறைவனுடைய உத்தரவுப்படி இங்கு ஒவ்வொரு விதமான பொருட்களானது மாற்றப்படுது அந்த வகையில் நாட்டில் பல்வேறு விதமான தாக்கங்களை இந்த பெட்டியில் வைக்கக்கூடிய பொருட்கள் வந்து ஏற்படுத்தியிருக்குங்க குறிப்பா மஞ்சள் வைத்து வழிபட்டாங்க அப்படின்னா மஞ்சளுடைய விலை கிலோ பதினெட்டாயிரத்திற்கு மேலே விற்பனை வந்து செய்யப்பட்டிருக்கான் அதே போல் பஞ்சு வைத்து பூஜை செஞ்ச போது நாட்டில் ஜவுளி தொழில் பார்த்தீங்கன்னா அதிக அளவு வந்து விருத்தி அடைஞ்சிருக்கு சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு வைக்கப்படக்கூடிய ஒவ்வொரு விதமான பொருட்களுமே நாட்டில் மிகப்பெரிய தாக்கங்களை எல்லாம் ஏற்படுத்தி ஏற் கொடுத்துருக்கு இப்படிப்பட்ட நிலையில் தற்போது சிவன்மலையில் இருக்கக்கூடிய உத்தரவு பட்டியில் வைக்கக்கூடிய பொருளானது மாற்றம் செய்யப்பட்டிருக்கு அந்த மாற்றத்தின் அடிப்படையில் என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் ரிசபராசி என்பவர்களும் இந்த நாட்களில் சந்திக்க போகிறாங்க அப்படின்னு தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக தெரிஞ்சுக்க போகிறோம் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் கோனையும் கிளிக் பண்ணிக்கோங்க அப்போதான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தாலையும் நீங்களும் பார்த்து பயன்பெறலாம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் ராசி மண்டலத்தில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றத்தின் அடிப்படையில் ஏற்படக்கூடிய பலன்கள் தாங்க நம்மளுடைய வாழ்க்கையிலும் வந்து ஏற்படுது அதாவது இந்த கிரகங்கள் ஒவ்வொன்றும் ஒன்றோடு ஒன்று சேரும் பொழுதும் அல்லது தனித்தனியாக இயங்கும் பொழுதும் பல்வேறு விதமான தாக்கங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்குது அதாவது ரெண்டாவது ராசியாக இருக்கக்கூடிய ரிசபராசி என்பர்கள் உங்களுக்கு இந்த நாட்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா வரக்கூடிய நாட்கள்ல உங்களுடைய அறிவுத்திறன் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும் வெளிமருடைய பேச்சுக்களும் மற்றவர்களை மயக்குவது போலவே வந்து இருக்கும் இதெல்லாம் இல்லாம இந்த நாட்கள்ல நீங்க சாமர்த்தியமா நிறைய காரியங்களை செஞ்சு கண்டிப்பா அதில் வெற்றியும் பெறுவீங்க சோ வெற்றி உங்களுக்கு உறுதியா கிடைக்கும் அப்படின்றதெல்லாம் மாற்றமே கிடையாது அதே போல் தொழில் செய்யக்கூடிய அன்பர்கள் வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்கள் எல்லாமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து பார்ப்பீங்க மேலும் தொழில் வளர்ச்சிக்காக ஒரு சில திட்டங்களையும் நீங்கள் செயல்படுத்துவதற்கு முடிவும் வந்து எடுப்பீங்க இந்த நாட்கள்ல பணவரவு வரவு பார்த்தீங்கன்னா திருப்தி தரக்கூடிய வகையில தாங்க உங்களுக்கு இருக்கும் சோ அதனால பணம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு எந்த ஒரு தயக்கமோ கவலையோ வந்து தேவையில்லாதது ஏற்கனவே நீங்க வியாபாரம் செய்துட்டு இருக்கக்கூடிய அன்பரா இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்கள்ல வியாபார தளத்திற்காக புதிய இடம் நீங்க பார்க்கலாம் இல்லனா சொந்தமாக இடம் வாங்குவதற்கு கூட அமைப்புகள் எல்லாம் காணப்படுதுங்க இது எல்லாமே வந்து எல்லாருக்கும் நடக்கும் அப்படின்லாம் சொல்ல முடியாது அவங்களுடைய முயற்சிகளுக்கு ஏற்ப பலன்களை எல்லாம் நீங்க வந்து பாப்பீங்க புதுசா நீங்க இடம் வாங்கறதுனால உங்களுக்கு நல்ல ஒரு உத்தியோகம் அமையும் மேலும் வேலை திறமையும் பார்த்தீங்கன்னா அதிகமாகவே இருக்கும் நிறைய இடங்களுக்கு பயணங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது குடும்பம் சார்ந்த விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் நிம்மதியில் குறைவு அப்படிங்கிறது ஏற்படும் குடும்ப நிம்மதி குறையும் வருகை வருகையான கண்டிப்பாக இருக்கும் குறிப்பாக கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்னதாக பிணக்குகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படும் அதையெல்லாம் நீங்கள் சரி செய்யக்கூடிய நாட்களில் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் பிள்ளைகள் மூலமாகவும் உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியானது ஏற்படும் குடும்ப வருமானத்தை எப்படியாவது அதிகரிக்க வேண்டும் அப்படின்றதுக்காகவே நீங்க நிறைய வேலைகளை எல்லாம் செய்யலாம் அதாவது குடும்ப வருமானம் வந்து அதிகரிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் எல்லாம் காணப்படுது இந்த நாட்கள்ல வீட்டிற்கு தேவையான பொருட்களை எல்லாம் வாங்கி நீங்க மகிழ்ச்சியும் வந்து அடைய போறீங்க உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் மூலமாக மிகப்பெரிய ஆதாயத்தையும் நீங்க வந்து பெற இருக்கீங்க பெண்களை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக அறிவுத்திறன் அதிகரிக்கும் இனிமையான வார்த்தைகளால் பேசி நீங்கள் நிறைய சிக்கலான காரியத்தை கூட ரொம்ப ரொம்ப எளிமையாகவே வந்து முடிச்சுடுவீங்க கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்க அப்படின்னா இந்த நாட்களில் பண வரவு உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குங்க எப்போதுமே எடுத்த முடிவை செயல்படுத்துறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு இருமுறை ஆலோசிப்பது ரொம்பவே நல்லது ஒருவேளை உங்களால் அப்படி ஒரு முடிவை எடுக்க முடியல அப்படின்னா நல்ல ஆலோசகர்களை நீங்கள் வந்து கன்சல்ட் பண்ணிக்கோங்க அதுவும் நல்லது தான் உங்கள்கிட்ட பெரியவங்க இருக்காங்கன்னா அவங்கள்ட்டே நீங்கள் வந்து அவங்களுடைய ஆலோசனைகளை வந்து பெற்றுக்கலாம் எப்போதுமே எந்த ஒரு பகைமையாக இருந்தாலுமே கூட உங்களுடைய வாக்குவாதத்தின் மூலமாக அதை வந்து வளர்த்துக்காதீங்க முடிஞ்ச அளவுக்கு அதையெல்லாம் ஸ்கிப் பண்ணுறதுக்கு பாருங்கள் அதுதான் உங்களுக்கு ரொம்பவே நல்லதும் கூட எப்போதும் எந்த ஒரு காரியத்திலையும் அவசரமான முடிவுகள் மட்டும் எடுக்காதீங்க ஆனால் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரிசபராஸ் என்பவர்களை அவசர அவசரமான முடிவுகள் எடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும் ஸோ அதெல்லாம் நீங்கள் வந்து கொஞ்சம் வந்து நிதானமாக வந்து யோசித்து முடிவெடுக்கணும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அலைச்சல் இருக்குங்க அலைச்சலுக்கு பின்னாடி தான் எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து நடக்கும் ஸோ அலையாமல் தெரியாமல் எந்த ஒரு காரியமுமே உங்களுக்கு வந்து இப்போதைக்கு நடக்க போகிறது கிடையாது அதனால அலைச்சலை வந்து நீங்கள் பெருது வேண்டாம் ஆனால் கண்டிப்பாக காரியம் தான் முடியும் கவலையும் வேண்டாம் வேலை தொடர்பாக அலையிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்க இருக்குது ஸோ அதனால அலையதான்னு நினச்சி நீங்கள் கவலைப்படாமல் இருங்க வர வேண்டிய பாக்கிகள் கூட இந்த நாட்களில் கொஞ்சம் தாமதமாக வரும் இருப்பினும் கூட கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா எல்லாத்தையுமே வந்து சமாளிக்கலாம் எதிர்காலத்துல கருத்தில் கொண்டு ஒரு சில திட்டங்களை எல்லாம் ஆலோசிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதற்காக நீங்கள் நல்ல முடிவுகளையும் எடுக்க முடியும் நல்ல ஒரு பலன் கிடைக்கும் இந்த நாட்கள்ல நீங்க செய்ய நினைக்கக்கூடிய விஷயங்களை தாராளமா வந்து செய்யலாம் எந்த ஒரு தவறுமே ஏற்படாது ஆனா கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும் அப்படின்றதையும் மறந்துடாதீங்க உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் கண்டிப்பா அலைச்சல் அப்படிங்கிறது ஏற்படும் ஆனால் முடிவு எப்பவுமே நீங்க எதிர்பார்த்தபடி தாங்க இருக்கும் அதே போல எதிர்பாராத பண உதவிகள் இந்த நாட்கள்ல உங்களுக்கு கிடைக்கும் இந்த நாட்கள்ல ரிசபராசி என்பர்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம்னா அவங்களுடைய ஆரோக்கியம்தாங்க உங்களுக்கு இந்த நாட்கள்ல கடும் ஜுரம் ஏற்படலாம் விவாதங்கள் எல்லாம் அதிகமா இருக்கும் நிறைய கழகங்கள் ஏற்படும் அண்டை வீட்டோர கூட உங்களுக்கு சதா சண்டையானது ஏற்படலாம் சோ இது போன்ற ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு ஏற்பட தான் இருக்கு அதெல்லாம் இருங்க குறிப்பா ரசபராஸ் என்பர்கள் இந்த நாட்களில் பேச்சுல வந்து நீங்க நிதானத்தை வந்து கடைபிடிக்கணும் யாருடைய தூண்டுதல்களுக்கும் தயவு செஞ்சு வந்து செவி சாய்க்காதீங்க ஏன்னா இதனால நீங்க மிகப்பெரிய சிக்கல்ல போய் மாட்டிப்பீங்க முடிந்த அளவுக்கு கவனம் அப்படிங்கிறது அவசியமானது வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் நல்ல நல்ல விஷயங்கள் நல்ல விதமான பண வசதிகள் உங்களுக்கு எல்லாமே வந்து ஏற்படுங்க அனைத்துமே உங்களுக்கு வேண்டியபடி வந்து கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம் இந்த நாட்களில் உங்களுக்கு இன்னுமே வந்து சிறப்பாக இருக்கணும் எந்த ஒரு பிரச்சனைகளும் ஏற்படக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா சிவன் ஆலயங்களுக்கு நீங்கள் தொடர்ந்து போய் வழிபாடு செய்துட்டு வாங்க நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும் அதிலும் பார்த்தீங்கன்னா குறிப்பாக வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் சிவன் ஆலயங்களுக்கு போய் வழிபாடு செய்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான கஷ்டங்களும் வந்து தீர ஆரம்பிக்கும் இந்த எளிமையான பரிகாரத்தை கண்டிப்பாக நீங்கள் செய்து பயன்பெறுவீங்க அப்படின்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ உங்களுக்கு படிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் இது மட்டும் இல்லைங்க போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இது போல் எளிமையான பரிகாரங்களை செய்வதால் கண்டிப்பாக உங்களுடைய விஷயங்கள் எல்லாம் நல்லபடியாக நடக்கும் கூடவே இது போல நடக்கக்கூடிய விஷயங்களை முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிறதுனாலையும் நிறைய பிரச்சனைகளை சமாளிக்க முடியும் மேலும் முன்னெச்சரிக்கை இருப்பதற்கும் உதவியா இருக்கும் ஸோ இது போல ஆன்மீகம் சார்ந்த தகவல்களானது உங்களுக்கு ரொம்பவே பயனளிக்கக்கூடிய வகையில இருக்கு இதை உங்களுடைய நண்பர்களும் உறவினர்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா மறக்காம அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க அவர்களும் பார்த்து பெற